அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு சிறியதும் பெரியதும், the small and the big, இதை பற்றிய ஒரு தியானத்தை செய்கிறேன். ஒரு வீட்டில் ஒரு பையன் இருந்தான். அவன் ஒரு நாள் பக்கத்து தெருவிலே அடுத்த வீட்டுக்கு சொந்தமான ஒரு மாமரத்தில் இருந்த மாம்பழத்தை பறித்து வந்து தன்னுடைய தாயினிடத்திலே கொடுத்தான். அதை தாய் மிக விருப்பத்தோடு வாங்கினார். வாங்கி கொண்டு கேட்டார், அந்த மரத்திலே ஒரே ஒரு பழம் தான் இருந்ததா என்றும் கேட்டார். அப்படி கேட்டதினாலே அந்த மகனுக்கு தவறு செய்யலாம் போல் இருக்கிறதே என்று சொல்லி அவன் நினைத்து தொடர்ந்து என்ன செய்தான், தவறுகளை செய்து வந்தான். பெரிய பெரிய தவறுகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்தான். எனவே ஒரு நாள் அவன் போலீஸில் பிடிக்கப்பட்டு அவனுக்கு ஜெயில் தண்டனையை அவர்கள் வாங்கி கொடுத்தார்கள். இப்பொழுது அந்த மகன் ஜெயிலில் இருக்கிறான். அவனை பார்ப்பதற்காக அந்த தாய் போனாள். ஜெயில் என்றால் கம்பிகள் அங்கே தடையாக வைக்கப்பட்டிருக்கும். எனவே கம்பிகளுக்கு வெளியே தாய் இருக்கிறார், கம்பிகளுக்குள்ளே மகன் இருக்கிறான். தாய் மகனை விசாரித்து பேசி கொண்டிருந்த போது மகனுக்கு அதிக கோபம் வந்தது. இந்த தாயினாலே தான் நான் இங்கே இருக்கிறேன். இவள் அன்றைக்கு ஏன் அந்த அடுத்த வீட்டு மாம்பழத்தை பறித்தாய் என்று என்னை அதட்டி பேசியிருந்தாலோ அடித்திருந்தாலோ நான் தொடர்ந்து தவறுகளை செய்திருக்க மாட்டேன். அதை விட்டுவிட்டு அந்த மரத்திலே ஒரு பழம்தான் இருந்ததா என்று சொல்லி கேட்டது இந்த தவறை செய்யலாம் என்பதை போன்ற உணர்வு எனக்கு கொடுத்ததினாலே நான் தவறுகளை செய்து இந்த நிலைக்கு உள்ளானேன் என்று சொல்லி அவன் மனதிற்குள்ளாக நினைத்து தாய் பேசி கொண்டிருக்கும் போது தாயினுடைய மூக்கை கடித்து விட்டான். அப்பொழுது சிறை அதிகாரிகள் ஓடி வந்து அவனை கேட்டபோது அவன் சொன்னான், நான் சிறையில் இருப்பதற்கு இந்த தாய் தான் காரணம் என்று நடந்த சம்பவத்தை அவன் சொன்னான். அன்பானவர்களே, மாம்பழம் ஒரு சிறிய பொருள்தான், அதிக விலையும் இல்லை. ஆனால் அந்த சிறிய பொருள் அவன் தாய் தவறு செய்த போது அந்த தாய் கண்டித்திருப்பாரானால் அதை தொடர்ந்து அவன் எந்த பெரிய தவறையும் செய்திருக்க மாட்டான். கண்டிக்காததினாலே தான் அவன் பெரிய பெரிய தவறுகளை செய்து சிறைக்குள்ளாக போனான். உண்மையாகவே நான் யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்ப்போம் என்றால், யாக்கோபு சொல்கிறார், ஒரு சிறிய நெருப்பு, அந்த சிறிய நெருப்பு பெரிய காட்டையே கொளுத்துவிடும். உண்மை.
நெருப்பு கொஞ்சம்தான், சின்னதுதான், ஆனால் பெரிய காட்டை கொளுத்திவிடும். ஒரு கப்பல் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். பெரிய கப்பல், ஆனால் அந்த கப்பலிலே ஒரு சின்ன ஓட்டை இருந்தால் கடல் நீர் கப்பலுக்குள்ளாக சென்று கப்பலையே கவிழ்த்து விடும். சின்ன பொருள்தான், சின்னதுதான். இந்த சின்னதை நாம் ஆரம்பத்திலேயே நாம் தடை செய்தால் பெரிய தவறுகள் வராது. முளையிலே கிள்ளி போட்டால் அந்த தவறுகள் முற்றிலும் இல்லாமல் போகும். அதை விட்டு விட்டு வளர விட்டு கோடரி வைத்து வெட்டி போட நினைப்பது அது நல்லதல்ல. எனவே அன்பான சகோதர சகோதரி, நீங்களும் நானும் கூட இந்த உலக வாழ்க்கையில வாழ்கிறோம். நன்றாக யோசிப்போம். சின்னதுதான், நாம் செய்தாலும் சரி, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய யார் சொன்னால் செய்தாலும் சரி, அல்லது நம்முடைய பிள்ளைகள் செய்தாலும் சரி, அந்த தவற்றை நாம் தவறு என்று சுட்டி காட்டுவோம். அந்த தவற்றுக்கு மேலாக அடுத்த தவறுகளை அவர்கள் செய்யாத வண்ணம் அதை தடை செய்வோம். நம்முடைய வேத புத்தகத்தை நாம் படிக்கும்போது ஆதாம் ஏவாள், கடவுள் ஒரு அருமையான ஏதேன் தோட்டத்தை உருவாக்கினார். அதிலே வேறு யாரும் இல்லை, ஆதாமும் ஏவாளும். இந்த ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவியாக அங்கே இருக்கிறார்கள். ஏராளமான கனிதரும் மரங்கள், எந்த கனியையும் எவ்வளவு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் புசிக்கலாம். அப்படிப்பட்ட சுதந்திரத்தோடு கடவுள் அவர்களை அந்த அழகான ஏதேன் தோட்டத்திலே இருக்கும்படி வைத்தார். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், இந்த மரத்து கனிகளையெல்லாம் நீங்கள் புசிக்கலாம், ஆனால் ஒரே ஒரு மரம், இந்த தோட்டத்தின் நடுவில் இருக்கக்கூடிய அந்த நடுமரத்தின் கனியை மட்டும் நீங்கள் புசிக்காமல் இருந்தால் நல்லது என்று சொன்னார். இது ஆதாமுக்கும் தெரியும், ஏவாளுக்கும் தெரியும். ஆனால் ஒரு நாள் பிசாசு ஏவாளோடு பேசி ஏவாளை வஞ்சித்து ஏவாள் அந்த கனியை பறித்து புசிக்கும்படியாக செய்தது. அது மட்டுமல்ல, ஏவாள் தான் புசித்ததோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய கணவனாகிய ஆதாமுக்கும் கொடுத்தார். அந்த ஆதாமும் கூட ஏவாளை பார்த்து, ஏவாளே, கடவுள் இதை புசிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கும்போது நீ பிசாசுடைய பேச்சை கேட்டு புசித்து விட்டாய். நீ புசித்ததும் அல்லாமல் எனக்கும் புசிக்க கொடுக்கிறாயே, இது என்ன நியாயம் என்று அந்த கனியை வாங்கி தூர போட்டிருக்கலாம். தவறு செய்த ஏவாளை அவர் ஏசி இருக்கலாம், பேசியிருக்கலாம். ஒன்றும் இல்லை.
எதையும் செய்ததாக நாம் திருமறையிலே படிப்பதில்லை. அவர்கள் மரத்துக்கு முன்னதாக போய் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் என்பது தான் படிக்கின்றான். இருந்தாலும் இந்த சின்ன தவறுதான். ஏற்கனவே அந்த குடும்பத்தில் இருந்த அந்த மகன் ஒரு மாம்பழத்தை பறித்தது போல கர்த்தர் விரும்பாத அல்லது புசிக்க கூடாது என்று சொன்ன அந்த கனியை ஏவாள் புசித்த போது நடப்பது என்ன? நாம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் கடைசி வசனம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும்போது கர்த்தருக்கு கடுமையான கோபம், ஆதாம் மீதும் ஏவாள் மீதும் கடுமையான கோபம். விசாரிக்கிறார். எப்போதுமே நாம் திருமறையை படிக்கும்போது கர்த்தர் விசாரிக்காமல் எந்த தண்டனையும் கொடுக்கவே மாட்டார். எனவே ஆதாமை விசாரித்தார், ஏவாளை விசாரித்தார், அந்த தப்புக்கு வழி வகுத்த அந்த பாம்பையும் கூட விசாரித்தார். விசாரித்து விட்டு முடிவிலே என்ன செய்தார்? ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பயங்கரமான சாபம். ஆதாமை பார்த்து சொல்கிறார், நீ நெற்றியின் வேர்வை நிலத்தை விட கஷ்டப்பட்டு பாடுபட்டு சாப்பிடுவாய். ஒரு காலகட்டத்தில் ஏதேன் தோட்டத்தில் எந்த நேரத்திலேயும் எந்த விதமான கனியையும் புசிக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் புசிக்கலாம் என்றிருந்த அந்த நிலை மாறி இனிமேல் இந்த பூமியிலே நெற்றியின் வேர்வை நிலத்தை விட கஷ்டப்பட்டு அப்படி செய்ததுக்கு பின்னதாக சாப்பிட முடியும். அதே போன்று ஏவாளை பார்த்து சொல்கிறார், நீ செய்யக்கூடாத ஒன்றை செய்ததினாலே பிள்ளை பெறும்போது அதிகமான வேதனைப்படுவாய் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, சொல்லிவிட்டு ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் சரி, இந்த ஏதேன் தோட்டத்திலே இனிமேல் அந்த கனியை புசிக்காமல் இருந்து விடுங்கள் என்று சொல்லவில்லை. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர்கள் இருவரையும் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டினார். அன்பான சகோதர சகோதரியே, நாம் வேதத்தை படிக்கும்போது ஆதாமும் ஏவாளும் ஒவ்வொரு நாளும் பகல் பொழுதிலே குளிர்ச்சியான வேளையிலே அவர்கள் தேவ பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். என்ன அருமையான ஒரு ஆசீர்வாதமான நிலைமையை பாருங்கள். நடுமரத்தின் கனியை புசிக்காத நேரத்திலே கர்த்தருடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் அவர்கள் உணர்ந்தார்கள். ஆனால் இப்போது நடுமரத்தின் கனியை புசித்த போது தோட்டத்தை விட்டு, கர்த்தரை விட்டு, கர்த்தருடைய சமூகத்தை விட்டு, கர்த்தருடைய பிரசன்னம் இல்லாத அந்த நிலையை விட்டு விட்டு அவர்கள் விரட்டப்பட்டார்கள், சாபத்தோடு விரட்டப்பட்டார்கள். அருமையான சகோதர சகோதரியே, இங்கே நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், சிறியது என்று நாம் அதை பற்றி சிந்திக்காமல் தவறை செய்துவிட்டால் அந்த சிறிய தவறும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும், பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும். அந்த சிறிய தவறினால பல காலங்கள் நாம் மிக வருத்தத்தோடு வாழ வேண்டிய ஒரு நிலைமையும் நமக்கு ஏற்படும். எனவே எந்த காரியத்தையும் நாம் சிந்தித்து அது சின்னது தானே என்று சொல்லி நாம் விட்டுவிடாமல் அந்த சின்னதை ஆரம்பத்திலேயே கிள்ளி போடுவோம், முளையிலேயே கிள்ளி போடுவோம். அதை முளையிலேயே கிள்ளி போட்டால் அது முற்றிலுமாக இல்லாமல் போடுகிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் சிறியதை சிந்தித்து அதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதை அதை விட்டு விட்டு நாம் வாழ்வோம். சிறியதை யோசிக்காமல் செய்தால் அது பெரிய இழப்பை ஏற்படுத்தும் என்பதையும் நாம் மனதிலே கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.